இங்கே ஒரு குணசாலியான ஸ்திரீ தன் வீட்டாருக்கு சாப்பாடு கொடுப்பாள். ஜொமேட்டோல ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டாள். தப்பு இல்லை அப்படின்னு கொடுங்க, வேற வழி கிடையாது. இல்லை இப்போ சொமாட்டோக்காரன் தான் ஒரு ஃபோனு, ஒரு பார்சல், ஒரு அடி கழுத சிக்கனோட வாசலில் நிற்கிறேன். ஆ தோத்துறோம், ஏதாவது ஒன்றை போடு, அடிச்சு நுரைக்கு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வாசலில் வந்துடுது. டக்குன்னு வாங்கி சாப்பிட்டோமா கழுதை. இன்னைக்கு எதுக்கு வச்சோம்? ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு கூட்டு போ, வீட்டிலலாம் சமைக்காதீங்க, நல்லா சாப்பாடை ஹோட்டலில் சாப்பிடுங்க. ஃபேமிலியாக உட்காந்து ஒரு நாளாவது குடும்பமாக போய் ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள், இல்லைன்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு நாள். சரி முடியலையா மாதத்துக்கு ஒரு நாளாவது செய்யுங்க. ஹோட்டலுக்கு போய் குடும்பமாக போய் உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பாடு கொடுப்பாள். சொல்லுங்க, குணசாலியான ஸ்திரீ என்ன கொடுப்பாள்? பழைய சோறாய் போடுவாள், கஞ்சாய் ஊற்றுவாள், சோத்திரம் புளிக்குழம்பாய் வைப்பாள், எசப்பா தயிரும் சோ மருமாய் போடுவாள், வெறும் ஊறுகாயம் வைத்து மட்டும் சாப்பிடுவாள். அப்படி என்னது ரசம் அப்பளம், ஆத்தாடி நெஞ்சு வலிக்குதே, முடியல ராஜா, முடியவே இல்லைப்பா. இவள் ஆகாரம் போடுவாள்னு பார்த்தா இவ அப்பளமும் ஊறுகாயமா போடுறாள். தோத்திரம், அல்லேலூயா. ஆமாம், செல்லால் வைத்ததையே வைத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே பல நாட்களாய் வைத்து கொடுப்பாள். சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுப்பாள். குணசாலியான ஸ்திரீ வீட்டோடு இருட்டோட எழும்பி ஐயோ அவ குடும்பத்துக்கு ஆகாரம் கொடுப்பா. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சதை எடுத்து சூடு பண்ணி வச்சு காலையில் கொடுப்பா. முந்தானத்து வச்ச சாம்பார், அதுக்கு முன்னாடி வச்ச கூட்டு, போன வாரம் வச்ச கறி குழம்பு, ஏ இந்த பிரியாணி வந்தது ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? என்னைக்கு நம்ம சர்ச்சில் ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சே அன்னைக்கு. ஓ my God, அவள் ஆகாரம் கொடுக்குறாளா? சோத்திரம். சரி முடிச்சிடுறேனே. சாப்பாடு போகணும், நல்ல சாப்பாடாக கொடுக்கணும் குடும்பத்துக்கு. குணசாலியான ஸ்திரீ இன்னொன்று என்ன செய்கிறா பாருங்களேன். நீதிமொழிகள் முப்பத்தொன்று இருபத்தி ஏழை பாருங்க. நீதிமொழிகள் முப்பத்தொன்று இருபத்தி ஏழு.
அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல்.
தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாக இருக்கிறாளாம். எப்படி ஆகாரம் மட்டும் போடுறது இல்லை, சாப்பாடை போட்டோன்னு விட்டுறக்கூடாது. சம்பாதிச்சேன் சாப்பாடை போட்டு கெட அப்படின்னு சொல்லுவார் சில புருஷன் பொண்டாட்டியை. பிள்ளைகளை சாப்பாடை ஒழுங்க அப்படி இருக்கக்கூடாது, கண்ணோக்கமாக இருக்கணும். என் பிள்ளை என்ன செய்யுது, எத்தனை மணிக்கு உள்ளே வரான், எத்தனை மணிக்கு வெளியே போகிறான், இல்லை கண்ணோக்கமாக இருக்கணும். என்னத்தை பார்க்குறான், டிவியில் என்னத்தை உட்காந்துருக்கான், ஃபோனில் என்ன பார்க்குறான், அவன் ஹிஸ்ட்ரி என்ன, எதை வெப்ப சீரீஸை பார்க்குறான், எதை பார்க்குறான், என்னத்தை பார்க்குறான், எல்லாத்தையும் பார்க்கணும். செல்ஃபோனை பிடுங்கி பிள்ளைகள்கிட்ட இருந்து பார்க்கணும். அப்பா அம்மா கண்ணோக்கமாக இருக்கணும். என்ன உடம்புக்கு எப்படி இருக்குது, எல்லாம் என்னென்ன என்னென்ன அப்படியே வீட்டை அப்படியே கண்ணோக்கமாக இருக்கணும். அப்படியே கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு தான் அலையணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு இருக்கீங்களா? தூங்குறதா அப்புறம் எந்திக்கிறதா அப்படிங்கிறீங்களா? பார்க்கணும் உங்கள் பிள்ளைகள் எங்கே போகுது, என்ன பண்ணுது.
என்ன ஸ்கூலுக்கு போதா இல்லை டியூஷன் போதா? டியூஷன் ஸ்கூலு ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லி ஸ்பெஷலாக வேறு எங்கேயாவது போதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கண்ணோக்கமாக இருக்கணும். ட்ரெஸ் எப்படி போகுது, கரெக்டாக இருக்கா? ஏய் இது உனக்கு பொருத்தமானது கிடையாது, ஒத்துரு அப்படி சொல்லிடணும். அப்பா அம்மா கண்ணோக்கமாக இருக்கணும். பிள்ளையை குறித்த கண்ணோக்கம் இருக்கணும், வீட்டாரை குறித்த கண்ணோக்கம் இருக்கணும், மனைவியை குறித்த கண்ணோக்கம் இருக்கணும். புருஷன் எப்படி இருக்கான்னு கண்ணோக்கமாக பார்க்கணும். ஸ்தோத்திரம் சொல்லுங்க, அல்லேலூயா. எசேக்கியாவை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னார்? உன் வீட்டு காரியத்தை என்னென்னமோ செஞ்சப்பா, ஆனால் உன் வீட்டு காரியத்தை விட்டுட்ட. பதினஞ்சு வருஷமாக வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு யோசிச்சு பாருங்க. பதினஞ்சு வருஷம் உயிரை கொடுத்து எதுக்கு வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தினா உன் வீட்டு காரியத்தை இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஸ்பிரிச்சுவலில் உங்கள் பிள்ளைகள் எப்படி இருக்காங்க, ஃபேமிலியில் எப்படி இருக்காங்க, உன் மகன் ஜெபம் பண்ணுறானா, நீ பைபிள் வாசித்தியாடா கேட்கணும், ஜெபம் பண்ணியா கேட்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.